ஃபிசிக்கலி வந்து அவனுக்கு வந்து பாதிப்பு. பட் அவனு அவனோட பிரெயின் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு புரிஞ்சிருக்கிற, யார் ஏதாவது சொன்னால் புரிஞ்சிக்கிறது, அவர் பேசுறது, ஆனால் ஸ்பீச் டிலேவாகிடுச்சு. எங்கள் அண்ணன் ஒருத்தர் என் கூட பிறந்தவங்க. ஸோ அவர் வந்து பதினோரு வயசு இருக்கும்போது அவர் நார்மல் தான், பார்ன் எல்லாமே நார்மல். ஸோ அப்போ வந்து ஹை ஃபீவர் வந்து அம்மா அப்பா வந்து கிளினிக் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, normal clinic. So high dose injection கொடுத்து the next day வந்து கோமா ஸ்டேஜ்க்கு போயிட்டாங்க. சிக்ஸ் மந்த் கோமா ஸ்டேஜில் தான் இருந்தாங்க. ஸோ டியூப் வழியாக தான் சாப்பாடு எல்லாமே கொடுக்கணும். ஸோ அப்போ வந்து டாக்டர் என்ன சொன்னாங்க, இது வந்து அந்த ஹை டோஸ் இன்ஜெக்ஷன் பண்ணதுனால அவங்களுக்கும் வந்து cerebral palsy, ஏன்னா மூளையில் பாதிப்பு வந்துருச்சுல்ல. ஸோ அதனால எனக்கு அந்த சின்ன வயசில் நான் பார்த்தது வந்து இப்போ இவனுக்கும் அது மாதிரி வந்துட்டோன்னே எனக்கு ஒரு ஒரு இது வந்துருச்சு. ஸோ அப்பயே வந்து நான் நினச்சேன், அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்குமோ. ஆனால் மைண்ட்ஸ் மைண்டில் வந்து நம்ம மனசுக்குள்ளே ஒரு பயமும் இருக்கும், அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது, பிள்ளை இம்ப்ரூவ் பண்ணி வந்துடணும் அப்படின்னு. ஆனால் எது உண்மையாக சில நேரத்தில் அதுதான் நம்ம ஏற்றுக்கணும். ஸோ அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வயசு ரெண்டு வயசு அது பார்த்து, ஏன்னா நடந்தது வந்து நம்ம யோசிச்சு ஒன்றும் புண்ணியம் இல்லை, இது பாஸ்ட். ஸோ இதுக்கு மேலே வருங்காலத்தில் அவருக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு அது ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.